பாருங்க சார் பாருங்க, மயமில்லை மந்திரமில்லை, பயங்கரமான மியூசிக்கு.
என்ன சாரு பயங்கரமா கலெக்ஷன் போல.
டேய் கம்முன்னு வேலையை பாடுறா, எல்லாம் நைட்டு சோறு கட்டு உனக்கு. தங்கம், நம்ம ரெண்டு பேரும் மோளம் அடிக்கலாமா?
ஐயோ, இவன் கூட வேற மாட்டி விட்டாங்களே, இவன் வேற தட்டு தட்டு தட்டு.
செல்லம் அப்படியே வாயை திறங்க, வாயை திறங்க பாப்போம்.
ஆனா ஓனரா நீ எங்க இருக்கான்னு தெரியல, இவன் வேற வாயா தோற இதை தோறன்னு சொல்லுங்கிறா. உன்னை காலி பண்றா உன்னை.
செல்லம் என்ன பேசுங்கிறீங்க, வாயை திறங்குமா.
இளமை துள்ளுடே. ஏய் என்னடி போடுற நீ, ஒழுங்கா போடுற, எல்லாம் அடிப்பேன்.
டேய் கிட்டி பயல, நான் மியூசிக் வாசிப்பேன், அதே போல ஆடணும் சரியா? ஆடு பார்ப்போம் செல்லம் ஆடு.
நீ லூசு ஜனமா மியூசிக் வாச்சா நான் ஆடுவனா? போட்ட.
என்னப்பா தம்பி, டெய்லி ஊர் சுத்த போவ, இன்னைக்கு போலையா?
யோ ஓனரா, உன்னை தாயா தேடினா என்ன தைரியம் தான் எங்க ஆளை தூக்கின்னு போய் வித்துட்டு வருவேன்.